புதுச்சேரியில் மருத்துவ படிப்புக்கு போலி சான்றிதழ் வழங்கிய வழக்கில் ஏற்கனவே 6 முகவர்கள் கைதான நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த மேலும் 3 முகவர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் சென்டாக் மூலம் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. 2024-25 கல்வியாண்டு இளநிலை மருத்துவ கல்வி மாணவர் MBBS சேர்க்கையில் வெளிநாடு வாழ் பிரிவு NRI ஒதுக்கீட்டு இடங்களுக்கு போலி சான்றிதழ்களை பலர் அளித்ததாக புகார் எழுந்தது. அதன்படி சென்டாக் அதிகாரிகள் மாணவர்கள் வழங்கிய சான்றிதழ்களை சம்பந்தப்பட்ட நாடுகளின் தூதரங்களுக்கு அனுப்பி ஆய்வு செய்ததில் 84 மாணவர்கள் போலி சான்றிதழ் அளித்தது உறுதியானது. இதுகுறித்து சென்டாக் அதிகாரிகள் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன்படி 84 மாணவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. போலி சான்றிதழ் வழக்கு விசாரணையில் முகவர்களாக செயல்பட்டவர்கள் ரூபாய் 6 லட்சம் பெற்றிருப்பதும் கண்டறியப்பட்டது. இந்த வழக்கில் ஏற்கனவே தமிழகத்தைச் சேர்ந்த 6 முகவர்களை லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த மேலும் 3 முகவர்களை லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த மேலும் 3 முகவர்களை லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்தனர். வழக்கில் தேடப்படும் முகவர்கள் சிலர் முன்பினை பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.